உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஒவ்வொரு மக்களவை தேர்தலின் போதும் ஒரு குறிப்பிட்ட டேக்லைனை நாடு முழுவதும் பிரபலப்படுத்தி வருகிறது பாஜக. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாட்டின் பிரதமராக ஏழை தாயின் மகன், இது மாற்றத்திற்கான நேரம், மோடியின் நேரம் உள்ளிட்ட டேக்லைன் மூலம் பாஜக பிரச்சாரம் செய்தது. அதே போல இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வேண்டும் மோடி மீண்டும் மோடி என்று தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு முன்னூற்று மூன்று இடங்களில் வெற்றி வாகை சூடியது பாஜக. அந்த வரிசையில் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் மூன்றாவது முறையாக வெற்றி பெற பாஜக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. இதற்கிடையே பிரதமர் மோடியை விமர்சித்து பேசிய ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தலைவர் லாலு பிரசாத் யாதவ் லாலு பிரசாத் யாதவ் பிரதமர் மோடிக்கு குடும்பம் இல்லை என்று கடும் வார்த்தைகளால் மோடியின் தனி மனித வாழ்க்கை குறித்து விமர்சித்திருந்தார்.
ये मोदी क्या है मोदी, ये मोदी क्या है मोदी, ये मोदी क्या है मोदी।
அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவில் தொடங்கி பாஜகவின் அடிமட்ட தொண்டர் வரை மோடிகா பரிவார், அதாவது நாங்கள் மோடியின் குடும்பம் என்று சமூக வலைதளத்தில் மோடிக்கு ஆதரவாக பதிவிட்டு வந்தனர். இதுவே இந்த தேர்தலுக்கு பாஜக கையில் எடுத்த முதல் டேக்லைன்.
मेरा भारत मेरा परिवार।
மூன்றாவது முறையாக அதுவும் நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்று ஓராண்டுக்கு மேலாகவே பாஜகவின் முக்கிய புள்ளிகள் சொல்லி வருகின்றனர். குறிப்பாக தேர்தல் முடிவுகள் வெளியாகும் தேதியை குறிப்பிட்டு இந்த முறை ஜூன் நான்கில் நானூறு இடங்களுக்கு மேல் என்று பாஜகவினர் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்காக பல அதிரடி வியூகங்களை வகுத்து கூட்டணியுடன் பாஜக செயல்பட்டு வருகிறது. கிராமங்களில் கழிப்பறை திட்டம், ஏழைகள் வீடு வாங்க மானியம், சமையல் எரிவாயு திட்டம், விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய், பெண்களுக்கு தொழில் தொடங்க உதவி என்று மக்களுக்கு தேவையான திட்டங்களை அமல்படுத்தியதால் பயனாளிகளின் எண்ணிக்கையே கோடிகளை தாண்டுகிறது. அதேபோல் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு, காஷ்மீரில் முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவு நீக்கம், குடியுரிமை சட்ட திருத்தம் அமல்படுத்தியது போன்ற பாஜகவின் சம்பவங்கள் இவங்க சொல்ற கட்சி இல்லப்பா செய்யற கட்சி என்று பாஜகவுக்கான ஆதரவை மேலும் அதிகரித்துள்ளது. அது மட்டுமின்றி சமீபத்துல வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலையை நூறு ரூபாய் குறைத்தது, பெட்ரோல் விலையை இரண்டு ரூபாய் குறைத்தது போன்ற அறிவிப்புகள் தேர்தலில் எதிரொலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்காக முப்பத்தி ஏழு கோடி வாக்காளர்களின் ஆதரவை திரட்ட பிரதமர் நரேந்திர மோடி இலக்கு நிர்ணயித்துள்ளார். இதன் மூலம் பாஜக தனித்து முன்னூற்று எழுபது தொகுதிகளை கைப்பற்ற முடியும் என்று பாஜக தலைமை உறுதியாக நம்புகிறது. இதற்காக தான் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. நாட்டில் உள்ள ஒரு மக்களவை தொகுதியில் சராசரியாக ஆயிரத்து ஐநூறு பூத்துகள் உள்ளன. ஒவ்வொரு பூத்திலும் பாஜக தொண்டர்கள் முன்னூற்று எழுபது வாக்குகளை அதிகரிக்க செய்ய வேண்டும் என்று பாஜக தலைமை ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் பத்து லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் பூத்துகள் உள்ளன. பாஜக தொண்டர்கள் தீவிரமாக களப்பணியாற்றினால் முப்பத்தி ஏழு கோடிக்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சிகள் இல்லாமல் முன்னூற்று எழுபது தொகுதிகளை கைப்பற்றுவதே பாஜகவின் இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் புள்ளி விவரங்களின்படி இருபத்தி ஓரு புள்ளி ஐம்பத்தி நான்கு கோடி வாக்காளர்கள் முப்பது வயதுக்குள் உள்ளனர். சமூக வலைதளங்கள் மூலம் இளம் வாக்காளர்களையும் முதல் முறை வாக்களிப்பவர்களையும் கவர பாஜக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மத்திய அரசு சார்பில் கடந்த எட்டாம் தேதி நாடு முழுவதும் இருபத்தி மூன்று பேருக்கு தேசிய படைப்பாளி விருதுகள் வழங்கப்பட்டன. விருது பெற்ற ஒவ்வொருவரின் சமூக வலைதள கணக்குகளையும் சுமார் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பின்தொடர்கின்றனர் என்பது கூடுதல் தகவல். மக்களவையில் உள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களிலும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இருநூற்று எண்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முன்னூற்று மூன்று தொகுதிகளிலும் பாஜக வென்றது. கடந்த சில தினங்கள் முன்பு பாஜகவின் தேசிய நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, முன்னூற்று எழுபது என்பது பாஜகவுக்கு வெறும் எண் அல்ல, இது ஓர் ஆழமான உணர்வை குறிக்கிறது. குறிப்பாக காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது குறிக்கிறது. அதற்கு முழு பாடுபட்டது ஷியாமா பிரசாத் முகர்ஜி. அவருக்கு மரியாதை செலுத்த முன்னூற்று எழுபது தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என பேசினார். நேரடியாக முன்னூற்று எழுபது தொகுதிகளில் வெல்ல வேண்டும் என்பதே பாஜகவின் இலக்கு என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. தென் மாநிலங்களை ஒப்பிடும்போது வட மாநிலங்களில் பாஜகவுக்கு ஆதரவான தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகம். அதே வேளையில தென் மாநிலங்களிலும் பாஜகவின் வளர்ச்சியை குறைத்து மதிப்பிட முடியாது. தெற்கே பாஜக காலூன்ற முடியாது என்று கூறியவர்கள் இன்று பாஜகவை மையப்படுத்திதான் பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். தமிழகத்துல பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்வதை Chanakya வின் கருத்து கணிப்பு மட்டுமின்றி பல்வேறு நிறுவனங்களின் கணிப்புகளும் உறுதி செய்துள்ளன. வட மாநிலங்களை எடுத்துக்கொண்டால் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எண்பது தொகுதிகளிலும் வெல்ல பாஜக திட்டமிட்டு வருகிறது. அதனால்தான் அந்த மாநிலத்தில் உள்ள தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை முதலில் அறிவித்தது.
அதுபோல் பீகாரில் உள்ள நாற்பது தொகுதிகளை கைப்பற்ற பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரை பாஜக தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்தது. பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் உள்ள இருபத்தி ஆறு மக்களவை தொகுதிகளிலும் கடந்த முறையைப் போலவே இந்த முறையும் பாஜக தான் வெற்றி பெறும் என்று அரசியல் நோக்கர்கள் திட்டவட்டமாக கூறுகின்றனர். ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் பெரும்பாலான தொகுதிகளில் பாஜகவுக்கு சாதகமாகவே களம் உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்தவரை சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் உடைந்ததற்கு பாஜகவே காரணம் என்று கருதப்படுவதால் இது பாஜகவுக்கு அவப்பெயராக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இது மக்களவைத் தேர்தலில் பெரிய அளவில் எதிரொலிக்க வாய்ப்பில்லை என்றும் மகாராஷ்டிராவில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பது தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் சில வியூகங்களையும் வகுத்து பாஜக நானூறு தொகுதியை கைப்பற்ற தீவிரம் காட்டி வருகிறது. இரண்டாயிரத்து பதினான்கில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பாஜக அடுத்த நடந்த தேர்தலில் இருபது இடங்களை அதிகம் பெற்றது. அதுபோல் இம்முறை மொத்தமுள்ள தொகுதிகளில் மூன்றில் இரண்டு பங்குக்கு மேல் வென்று பலம் வாய்ந்த கட்சியாக உருவெடுக்க திட்டமிட்டுள்ளது. அதனால்தான் எதிர்க்கட்சிகள் மீண்டும் பாஜக வந்தால் நாட்டின் அரசமைப்பே இருக்காது என்று புலம்ப தொடங்கியுள்ளன. கட்சிக்கு ஒரு கொள்கை, ஆளுக்கு ஒரு இலக்கு. ஆனால் மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பது ஜூன் நான்காம் தேதிதானே தெரியும்.